ஆ
இளந்தமிழ் ஆர்வலன் சார், இப்போ நம்முடைய செந்தில்வேல் சார் வந்து இன்னும் நிறைய பேசுகிறார். நான் நேரம் கருதி ரெண்டாவது அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் ஏற்றுமதி பாதிப்பால் தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வாரம் பாதிப்பு, வாழ்வாதாரம் பாதிப்பு, கிட்டத்தட்ட நாலு ஒரு குடும்பத்திற்கு நாலு பேர் ஐந்து பேர், ஒரு ஆவரேஜாக பார்த்தா கூட ஒரு கோடி பேருடைய வாழ்வாதாரம், உணவு, கல்வி, மருத்துவம் எல்லாம் பாதிக்குது. அதையும் நம்முடைய ஏற்றுமதி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய ஐயா செந்தில்வேல் அவர்கள் உறுதி செய்கிறார். திரு இளந்தமிழ் சார், உங்களுடைய பார்வை வைங்க.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மிகச் சரியாக நம்முடைய திரு செந்தில்வேல் அவர்கள் குறிப்பிட்ட எல்லா விஷயத்தையுமே அவங்க அறிக்கையில உள்ளடக்கி காமிச்சு தான் மத்திய மாநில அரசுகள் இந்த ஐம்பது சதவீத அமெரிக்க ஏற்றுமதிக்கான வரியின் தாக்கத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வா என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கூட அறிமுக உரையில சொன்னீங்க, மிக மிக விரிவாக புள்ளி விவரங்களோடு, மிகுந்த வேதனையோடு, ஒரு தாய் உள்ளத்தோடு, ஆளுமை பண்போடு அதனை வெளிப்படுத்தி ஒரு மூணு பக்கத்துக்கு அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது அவங்க என்னென்ன புள்ளிகளை எல்லாம் சுட்டிக்காட்டி இந்த அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் தான் ரொம்ப வேதனையோட மிக படபடபடன்னு திரு செந்தில்வேல் அவர்கள் குறிப்பிட்டதை நாம பார்த்தோம்.
கண்டிப்பா
இப்படிப்பட்ட தொழிற்சாலைகள், அதாவது அவர் சொன்னதை போல பின்னலாடை தொழில மட்டுமே நாலாயிரத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த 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 குறிப்பிட்ட சில நாட்களில் இது வந்து உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் இந்த தொழில் எவ்வளவு பெரிய வால்யூம்ல இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எவ்வளவு அந்நிய செலாவணியை இந்த நாட்டுக்கு ஈட்டி தந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இங்கே தொழில்துறையில உங்களுக்கு எவ்வளவு வரி வருவாய் கிடைத்தது, எவ்வளவு லட்சம் தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக எத்தனை லட்சம் மகளிருக்கு வந்து இது வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடிந்தது. அது அப்படியே கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலையும் குறிப்பிட்டிருக்காங்கன்றதை நீங்க பார்த்தீங்க. இப்ப இதுல வந்து தீர்வாக என்ன இருக்க முடியும், அவசர தீர்வாக என்ன இருக்க முடியும் என்பதை அம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையினுடைய இறுதி பகுதியில சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் தாங்க முடியாத அளவுக்கு தொழில் வரி, சொத்து வரி, மின்சார கட்டண உயர் உயர்வு, இந்த மாதிரி திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் பகுதியிலே தான் அதுதான் தென்னகத்தின் மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் தொழில்துறையில ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்டிய பகுதி அது. அங்க வந்து தொழில் வரி, இந்த நிலை கட்டணம், மின்ச மின் கட்டணத்துக்கு தேவையான மின் கட்டணம், அந்த புதிய மின் இணைப்பு பெறுவதற்கான கட்டணத்தில் உயர்வு என்று தொடர்ந்து கொரோனாவுக்கு அப்புறம் தலை தூக்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த விளம்பர திமுகனுடைய அரசாங்கம் இந்த தொழில்துறையை நசுக்கி பிழிந்து காலில் போட்டு மிதிக்கிறது அப்படிங்கிறத கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து தன்னுடைய அறிக்கையிலையும் அவர்கள் மக்களை சந்தித்து பேசுகின்ற பொழுதும் செய்தியாளர்களிடம் பேசும்போது தெரிவிச்சிருக்காங்க. இதை அப்படியே வந்து நம்முடைய செந்தில்வேல் அவர்கள் திருப்பூர்லேருந்து அந்த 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 தொழில் நிறுவனத்தினுடைய அந்த கூட்டமைப்பிலிருந்து அவர் பேசும்போது அது அப்படியே ஒத்து போகிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப நீங்க மின் கட்டணத்துல தளர்வு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்ததோடு மட்டுமல்லாமல், இது ஒரு மிகுந்த ஆளுமை தன்மை மிகுந்த ஆட்சி நிர்வாகம் தெரிந்த பொருளாதார நிபுணத்துவம் படைத்த ஒரு ஆளுமையாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் மிளர்வதை இந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களையும் அனைத்தையும் ஒன்றிணைத்து வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பான மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழு, ஸ்டேட் லெவல் பேங்கிங் கமிட்டி மூலமாக பாதிக்கப்பட்ட தொழில் நிறுவனங்களுக்கு வங்கிகள் மூலமாக பணி மூலதன கடன், ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் வழங்க தேவையான நடவடிக்கை உடனடியாக இந்த விளம்பர திமுக அரசு செய்ய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல், இங்க உள்ளூரிலேயே இவ்வளவு சிக்கல்களுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த செக்டர் எல்லா எல்லா தொழில் நிறுவனங்களும் சரி, தனிநபர்களுக்கும் சரி, நாம் எல்லோரும் இந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாக திறனற்ற அந்த தன்மையால, விலைவாசி உயர்வுனால, மின்கட்டண உயர்வால, சொத்து வரி, தொழில் வரி போன்ற எல்லா பால் பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு என்று அடுக்கடுக்காக நாம் நசிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், குறிப்பாக இந்த செக்டர் இவ்வளவு துன்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இத்தனை ஆயிரம் கோடி அந்நிய செலாவணியை ஈட்டி தரக்கூடிய இந்த பின்னலாடை மற்றும் ஜவுளி அந்த துறை, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, இது இது வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வரி வருவாய் ஏற்படுத்தி கொடுக்குது, எத்தனை லட்சம் மக்களுக்கு அவர்களுடைய வீட்டில் அடுப்பரு எரிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரியை கூட பாராமுகமாக முதலமைச்சர் ஜெர்மனியில போய் புறாவுக்கு டீ கடையில உட்கார்ந்து புற போட்டுக்கிட்டு இருக்காரு. இது என்ன லட்சணத்துல இவர்கள் ஆட்சி பொறுப்பை நடத்துகிறார்கள் என்பதை, விளம்பரத்திற்காக ஆட்சி நடத்துகிறார்கள் என்பதை மீண்டும் பொட்டில் எடுத்தார் போல் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுல மிகப்பெரிய மோசடி இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்வது, இன்னும் ஏழு எட்டு மாசம் தான் வந்து எஃபெக்டிவா கவர்மெண்ட் நடத்த முடியும். எலெக்ஷன் நோட்டிஃபை பண்ணிட்டாங்க என்று சொன்னால் இவர்கள் வேற எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட முடியாது, எந்த விதமான பணிகளும் நடத்த முடியாது என்ற ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் நான் முதலீடை ஈர்க்க போகிறேன் என்று சொல்கிறாரே, அப்படியே ஒரு வாதத்துக்காக வைத்துக் கொண்டாலும், அப்படியே அவர் வந்து சில முதலீடுகளை ஈர்த்து வந்தாலும் அந்த எம்ஓயு கையெழுத்தாகி அவர்களுக்கு தேவையான லைசன்ஸ், இடம் பார்த்து அவர்கள் தொழில்கள் தொடங்குவதற்கு லைசன்ஸ் கொடுத்து பிற நடைமுறைகளை பின்பற்றி முடிப்பதற்கு குறைஞ்சது ஆறு மாசம் ஆகும். அதன் பிறகு இந்த அரசாங்கம் இல்லை என்று சொன்னால் யார்கிட்ட போய் அந்த தொழில் நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் அவங்க முறையிட முடியும்? எங்க போய் உதவி கேட்க முடியும்? எனவே இதையெல்லாம் தெரியாமல் முட்டாள்கள் அல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள். அவங்க இங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு நிபுணர்களை அமர்த்தி இருப்பார்கள். அவர்களிடத்துல கேட்டா நீங்க ஆறு மாசம் கழிச்சு நீங்க பொறுத்துருங்கன்னு சொல்லி பத்து பைசா முதலீட்டை முதலமைச்சர் கொண்டு வரப்போவதில்லை, அவர் குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறார் என்பதைத்தான் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்.
கண்டிப்பா
ஐந்து ஆண்டுகளும் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து வெளிநாட்டுக்கு போய் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு வந்து இதுவரைக்கும் பத்து பைசா முதலீடு வரவில்லை. நாங்க இத்தனை லட்சம் கோடிக்கு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருக்கோம்னு சொல்றாரே தவிர இங்கே தொழிற்சாலை தொடங்கப்பட்டு இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டு அரசாங்கத்திற்கு இவ்வளவு ஆயிரமோ கோடியோ ரூபாய்கள் வரி வருவாயா கிடைத்திருப்பதற்கு என்று சொல்வதற்கு வழி இல்லாத ஒரு முதலமைச்சராக இங்க நாடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது நீரோ மன்னன் அந்த ரோம் நகரம் தீப்பிடித்த போது பிடில் வாசித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்வதை போல முதலமைச்சர் சுற்றுலா சென்றிருப்பது கண்டனத்துக்குரியது என்பது என்னுடைய முதல் கட்ட கருத்தா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி. இளந்தமிழ் சார், உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க சார்.
திரு செந்தில்வேல் அவர்கள் குமரி குமரி சொன்ன அந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில அதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு சொல்லக்கூடிய சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பால் ஒட்டுமொத்த ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் திரு இந்த ஏற்றுமதி தொழில் ஜவுளி மற்றும் இந்த நிட்டிங்னு சொல்றோம் இல்லையா, ஆயத்த ஆடை பனியன் தொழில், அவங்களுக்கு வந்து மத்திய அரசு ஒரு சிறப்பு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றத குறிப்பிட்டு கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர் உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து ஏற்றுமதியாளர்களின் நெருக்கடிகளை தீர்க்க வங்கிகளில் வட்டியில்லா கடன்கள் வழங்க முன்வர வேண்டும். குறிப்பாக ஏற்றுமதி மதிப்பிற்கேற்ப முப்பது முதல் நாற்பது விழுக்காடு அளவிற்கு உதவிகள் செய்திட தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது போக இந்த இறக்குமதி, பருத்தி இறக்குமதிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பதினோரு விழுக்காடு இருந்த அந்த வரியை விலக்கு கொடுத்திருக்குது மத்திய அரசாங்கம். அதுக்கு குறிப்பாக டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு காலக்கெடு நிர்ணயித்து அந்த விலக்கு கொடுத்திருக்காங்க. அந்த காலக்கெடு இல்லாமல் இந்த நிலைமை சீரடையும் வரை இந்த வரி விலக்கை நீடிப்பு செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த ஒரு உதவி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வரைக்கும் இது ஏற்றுமதியாளர்களுக்கு, பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு கடன் வழங்குவது, கடன் மறுசீரமைப்பு, வட்டி தள்ளுபடி போன்ற நடவடிக்கைகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இதுல இவ்வளவு விஷயங்களை ஒரு தலைமை பண்போடு நிர்வாக மற்றும் இந்த ஆளுமை பண்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தாயுள்ளத்தின் கூடிய தலைவராக புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இதையெல்லாம் எடுத்து இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து இந்த மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த வேலைகளை எடுத்து சொல்லி அழுத்தம் கொடுத்து மத்திய அரசாங்கத்திடமிருந்து இந்த தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கு, இதை நகர்த்துவதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு கடமைப்பட்ட முதலமைச்சர் இன்றைக்கு வந்து வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு முதலீட்டை ஈர்க்க போகிறேன் என்று பம்மாத்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அம்மா அவர்கள் வேறு, நான் ரொம்ப கடுமையா சொல்றேன், அவங்க மென்மையா குறிப்பிட்டிருக்காங்க. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
இந்த அடிப்படையில் இன்னும் கூட புள்ளி விவரம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நாலு ஐந்து இண்டஸ்ட்ரி, குறிப்பாக நீங்க சொன்ன ஜுவல்லரி, அந்த தங்க நகை மற்றும் விலை உயர்ந்த ரத்தின கற்கள் கற்கள் இது வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதி உள்ள ஒரு ஏற்றுமதி தொழில்.
கண்டிப்பா ம்
அதே மாதிரி வாகன உற்பத்தி அந்த உதிரி பாகங்கள்ல ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி. பொறியியல் சார்ந்த ஏற்றுமதியில ஏராளமான தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த வரி விதிப்பினால. தோல் பதனிடும் தொழில ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடி. கடல் உணவு சார்ந்த இந்த ஏற்றுமதியில ஒன்பதாயிரம் கோடின்னு சொல்லி இவங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நாலு ஐந்து செக்டர்லயே கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இழப்புகள் இருக்கு. இந்த நாலு அஞ்சு செக்டர்ல மட்டும் கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் பணி இழப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு ஒரு நெருக்கடி இருக்கு. இப்ப திரு செந்தில்வேல் அவர்கள் குறிப்பிட்டார்கள், திரு கண்ணன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒரு பொருளாதார நெருக்கடியை நோக்கி குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தை பற்றி மட்டும் பேசுறோம்.
பெரிய ம்
ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு இந்தியாவினுடைய ஏற்றுமதியில கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதத்திற்கும் மேல தமிழ்நாட்டிலிருந்து முக்கியமான ஏற்றுமதிகள் நடக்குதுங்கும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்நிய செலாவணி ஈட்டி ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தொழில், தமிழ்நாட்டிற்கு நிறைய வரி வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது.
நிச்சயமா கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே உள்ள மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பல லட்சக்கணக்கான மக்களுக்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தொழிலாளர்கள் குடும்பங்கள், முப்பது லட்சம் குடும்பங்கள் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால், இதுல எல்லாம் கவனம் செலுத்தாமல் முதலமைச்சர் போயிருக்கிறாரு.
கண்டிப்பா
இவருக்கு உரிய பதிலை கொடுக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையின் அந்த அடிப்படையில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சிறப்பு.
இதுல வந்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கடைசியாக அந்த அறிக்கை முடிக்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பால் நிர்கதியாய் நிற்கக்கூடிய முப்பது லட்சம் தொழிலாளர்கள், அதிலும் குறிப்பாக பின்னலாடை தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற லட்சக்கணக்கான பெண்கள் மிகப்பெரிய அளவில் நேரடியாக பாதிக்கின்ற நிலையில் அவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் போர்க்கால அடிப்படையில் உதவிட நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறேன் என்று மிக தெளிவான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக
நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரைக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் சுட்டிக்காட்டிய பல்வேறு தவறுகளை தமிழ்நாட்டு அரசாங்கம் திருத்திக் கொண்டு சில நடவடிக்கைகள் எடுத்ததை நாம் பார்த்திருக்கிறோம். நாம் விவாதித்த விஷயங்கள் எல்லாம் அரசு திருத்தியதை பார்த்திருக்கிறோம்.
நன்றி.
இந்த முறை இந்த மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் நிச்சயமாக இதற்கு செவிமடுத்து இந்த மக்களுக்கு, இந்த ஏற்றுமதி உற்பத்தியாளர்களுக்கும் அதை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் ஒரு விடிவை கொடுக்கும் என்று நாம் புரட்சி தாயின் வாயிலாக இந்த விடியல் கிடைக்கும் என்று நாம் நம்முடைய நம்பிக்கையை தெரிவிப்பதை நான் என்னுடைய நிறைவு கருத்தாக நான் வைக்கிறேன்.